கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கும்பராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க கும்பராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசாக ஒரு சில பிரச்சனைகள், கஷ்டங்கள் ஜென்ம சனி மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த 2026ஆம் ஆண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 2026இலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜனவரி 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படின்னா என்ன சாமின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய புதன் பகவானுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளுக்கு இருக்கிறதால இந்த 50 நாட்கள் கூட திடீர்னு ஒரு எதிர்பாராத நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். பெண் பார்த்துட்டு இருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு பெண் அமையும் வாய்ப்பு கிடைக்கும். வரன்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு நிச்சயமாக கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். திடீர்னு உங்களையே அறியாமல் திடீர்னு பண வரவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு. இது மாதிரி காதலை வெளிப்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு பயந்துட்டே இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக காதல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். இந்த 50 நாட்களுக்குள் ஏற்பட போகுது. இந்த மாதிரி நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் 50 நாட்களுக்குள் ஏற்பட போகுதுங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வீரபத்திர ராஜயோகம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, Rahu kethu peyarchi, கிட்டத்தட்ட ஒரு 5 பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி. அது என்ன சாமி சனியுடைய வக்கிர பெயர்ச்சி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கடந்த 3 வருடங்களாக உங்களுக்கு ஜென்ம சனி மூலமாக சனி பகவான் நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டிருக்கும்.
ஆனால் இப்போ உங்களுக்கு அதனுடைய தாக்கம் அனைத்தும் முழுவதுமாக குறைஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வக்கிர நிவர்த்தி வந்து எங்கே அடைஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மீன ராசியில் இருந்து சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு மீன ராசிக்கு போயிட்டாரு சென்ற ஆண்டு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா வக்கிர நிவர்த்தி அடைஞ்சு நேர் உங்களை வந்து பார்க்கிறதால இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டவங்க இப்போது தற்போது ப்ளஸ்ஸாக செயல்படுறதால கடந்த காலகட்டத்தில் ஜென்ம சனி மூலியமாக நீங்கள் எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல லக்னஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறதால இத்தனை நாட்களாக கிடைக்காம இருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் இப்போ வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக கிடைக்கிறதால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 12 ராசிக்குமே பொது பலனாக பார்க்கப்பட்டாலும் இதன் மூலம் ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Rahu கேது பெயர்ச்சி. ஐயோ Rahu கேது பெயர்ச்சின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லோரும் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு தாட் இருக்கக்கூடிய பிரச்சனையான ராசி தான் ராகு கேது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா Rahu கேது பெயர்ச்சி மூலம் ரொம்ப நாட்களாக உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. என்ன நோயினே தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 2000 3000 10,000 செலவழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. பேரண்ட்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லது வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் இந்த கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக நிவர்த்தி அடைய போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலைக்கு ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job private job எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான வேலை அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் வந்து உங்களுக்கு வயதுக்கு மேலே வயதாகி போயிட்டு இருக்குது, சொத்து பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் போயிட்டு இருக்குது, எங்களுக்கு எப்போதான் கேஸ் இந்த சாதகமாக தீர்ப்பு வரும் நிறைய பேர் கேட்பீங்க. நிச்சயமாக இந்த மே மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு விரைவில் சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் இல்லை நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதிகளை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயமாக ஏற்படும். இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவால் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தில் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இனி அனைத்து விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக முடிய போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காதலில் அதிகமாக தோல்விகளை மட்டுமே சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தாங்க. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு காதல் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. வாழ்க்கை துணையை இழந்த நபர்கள் வந்து அடுத்ததாக வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு குடும்பத்தில் குழப்பங்கள் நிறைய இருப்பீங்க. இப்போ வரக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்கள் வந்து நிச்சயமாக இந்த 2026 முடிவில் விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகும். நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். கடந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள அதிகமாக சண்டை ஏற்பட்டிருக்கும். தனியாக பிரிஞ்சு வந்திருப்பீங்க. நீங்கள் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. குடும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தி ஆக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு கும்ப ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு கடன் காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களுடைய வளர்ச்சி கண்டு உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. முடிந்த அளவுக்கு தவறான உறவு என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த உறவுகிட்ட இருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி உங்களுடைய அழிக்க நினைப்பவர்கள் இனி அழிவு காலம் தாங்க மிஞ்சும், தவிர மற்றவங்க உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நன்மையாகவே அமையும்.